ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம். ஆரூர் அரசே சிவாய நம ஓம். ஆரூர் அரசே சிவாய நம ஓம். இன்னபரீசா சிவாய நம ஓம். இன்னபரீசா சிவாய நம ஓம். இன்றென கருள்வாய் சிவாய நம ஓம். இன்றென கருள்வாய் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம். ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம். ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம். ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம். உண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். உண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஹராய நம ஓம். ஊனம் ஒன்றில்லை சிவாய நம ஓம். ஊனம் ஒன்றில்லை சிவாய நம ஓம். ஊழியேழனாய் சிவாய நம ஓம். ஊழியேழனாய் சிவாய நம ஓம். எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம். எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம். என்றும் இலையாய் சிவாய நம ஓம். என்றும் இலையாய் சிவாய நம ஓம். ஏகம்பம்போயாய் சிவாய நம ஓம். ஏகம்பம் மேயாய் சிவாய நம ஓம். ஏடகத்துறைவாய் சிவாய நம ஓம். ஏடகத்துறைவாய் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம். ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம். ஐயாறு மேயாய் சிவாய நம ஓம். ஐயாறு மேயாய் சிவாய நம ஓம்.
ஒற்றியூருள்ளாய் சிவாய நம ஓம். ஒற்றியூருள்ளாய் சிவாய நம ஓம். ஒன்பொரு பொருளே சிவாய நம ஓம். ஒன்பொருளே சிவ சிவாய நம ஓம். ஓணகாந்தேஸ்வர சிவாய நம ஓம். ஓணகாந்தேஸ்வர சிவாய நம ஓம். ஓலம் அடிகேள் சிவாய நம ஓம். ஓலம் அடிகேள் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் அபாயமாவோம். சிவாய நம ஓம் சராய நம ஓம். சிவாய நம ஓம் அபாயம் யாவோம். அபாயம் யாவும் உபாயம் உபாயமறிவோம் உளமது அறிவோம். உளமது அறிவோம் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் அபாயம் யாவும் போம். அபாயம் யாவும் போம் உபாயம் அறிவோம். உபாயம் அறிவோம் உள்ளமது அறிவோம். உபாயம் அறிவோம் உள்ளமது அறிவோம். உள்ளமது அறிவோம் சிவாய நம ஓம். உள்ளமது அறிவோம் சிவாய நம ஓம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய ஹராய நம ஓம்.
ஒவ்வொரு திருவாதிரை நட்சத்திரத்திலும் கேட்க வேண்டிய பாடல். நன்றி, வணக்கம்.